thirukkural
அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு குறிப்பறிவுறுத்தல்.
குறள் கரப்பினுங் கையிகந் தொல்லாநின் உண்கண் உரைக்கல் உறுவதொன் றுண்டு. குறள் விளக்கம்: வெளியில் சொல்லாமல் மறைக்கப் பார்த்தாலும் நிற்காமல் தடை கடந்து விழிகள் சொல்லக்கூடிய செய்தி ஒன்று உண்டு. அதுதான் பிரிவை விரும்பாத காதல். குறள் கரப்பினுங் கையிகந் தொல்லாநின் உண்கண் உரைக்கல் உறுவதொன் றுண்டு. குறள் கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோட் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. குறள் விளக்கம்: என் கண்ணிறைந்த அழகையும் மூங்கிலைப் போன்ற தோலையும் உடைய இப்பேதைக்கு பெண்கள் எல்லாரிடமும் இருக்கும் குணமேன்மையிலும் அதிக மேன்மை இருக்கிறது. குறள் கண்ணிறைந்த காரிகை காம்பேர்தோட் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. குறள் மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்தருவதொன் றுண்டு. குறள் விளக்கம்: மணியாரத்திற்குள் மறைந்திருக்கும் நூலைப் போல இந்த மடந்தையின் அழகுக்குள்ளே என்னை மயக்கும் குறிப்பு ஒன்று உளது. குறள் மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன் றுண்டு. குறள் முகைமொக்குள் உள்ளது நாற்றம்போல் பேதை நகைமொக்குள் உள்ளதொன் றுண்டு. குறள் விளக்கம்: மலராத அரும்புக்குள் நறுமணம் அடங்கியிருப்பது போலத்தான் ஒரு பெண்ணின் புன்னகை என்ற அரும்புக்குள் அவளது காதலனைப் பற்றிய நினைவும் நிரம்பி இருக்கிறது. குறள் முகைமொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமொக்குள் உள்ளதொன் றுண்டு. குறள் செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன் றுடைத்து. குறள் விளக்கம்: வண்ணமிகு வளையல்கள் அணிந்த என் வடிவழகியின் குறும்புத்தனமான பார்வையில் என்னை துளைத்தெடுக்கும் துன்பத்தை தீர்க்கும் மருந்தும் இருக்கிறது. குறள் செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன் றுடைத்து. குறள் பெரிதாற்றிப் பெட்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வ துடைத்து. குறள் விளக்கம்: அவரை பிரிந்து இருந்ததால் ஏற்பட்ட துன்பத்தினை பெரிதும் பொறுத்துக் கொண்டு இப்போது நான் மகிழும் வண்ணம் அவர் என்னை கூடுவது அவரது அன்பின்மையை எண்ணிப் பார்க்கச் செய்கிறது. குறள் பெரிதாற்றிப் பெட்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வ துடைத்து. குறள் தன்னந் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. குறள் விளக்கம்: குளிர்ந்த நீர்த்துறைக்கு உரிய காதலன் உடலால் கூடியிருக்கும் போது உள்ளத்தால் பிரியும் நினைவு கொண்டதை என் வளையல்கள் எனக்கு முன்னரே உணர்ந்து கழன்றன போலும். குறள் தன்னந் துறைவன் தனந்தமை தம்மினும் முன்னம் உணர்ந்த வளை.
குறள் தெருநற்றுச் சென்றாரெங் காதலர் யாமும் எழுநாளெம் மேனி பசந்து. குறள் விளக்கம்: என் காதலர் நேற்றுதான் என்னை பிரிந்து போனார். அப்பிரிவிற்கு வாடி என் மேனியின் நிறம் வேறுபட்டு ஏழு நாள்களாகிவிட்டன. குறள் நெருநற்றுச் சென்றாரெங் காதலர் யாமும் எழுநாளெம் மேனி பசந்து. குறள் தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அஃதாண்டவள் செய்தது. குறள் விளக்கம்: நீ என்னை பிரிந்தால் இவை என்னுடன் இருக்க மாட்டா என்று கை வளையல்களை பார்த்தாள். துணையாக தன் மெல்லிய தோள்களும் மெலியும் என அவற்றையும் பார்த்தாள். இவை இரண்டும் நடக்காதபடி நீர் நடந்து கொள்ள வேண்டும் என்று என் பாதங்களையும் பார்த்தாள். பிரிந்தால் நானும் உடன் வருவேன் என்ற ஒரு குறிப்பும் இதனுள் இருக்கிறது. குறள் தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அஃதாண்டவள் செய்தது. குறள் பெண்ணினாற் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. குறள் விளக்கம்: காதல் வேட்கையை கண்களால் உணர்த்தி காதலனுடன் போவதற்கு இரந்து நிற்கும் போது பெண்மைக்கு பெண்மை சேர்த்தாற் போன்று இருக்கின்றது. குறள் பெண்ணினாற் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு.